ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி என்ன விளாக்னா, ஊருக்கு வந்து கிளம்பியாச்சு. பெரியம்மா வந்து இந்த ரெண்டு மூணு வாரமாகவே வாங்க ஊருக்கு வாங்க ஊருக்கு வாங்கன்னு சொல்லிட்டு லீவுக்கு வாங்கன்னு கூப்பிட்டுட்டே இருக்காங்க. என்னாலையும் போகவே முடியலைங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த வாரம் கூட போக முடியல. இருந்தாலும் பெரியம்மா கூப்பிட்டே இருக்கிறாங்களேன்னு சொல்லிட்டு கிளம்புறேன். அம்மாவுக்கு வந்து நிறைய வேலை இருக்குது. காலையில் போனால் ஈவினிங் தான் வர்றாங்க. இப்போ இன்னைக்கு காலையில் எழுந்திரிச்சோன்னே போனது, டீ கூட குடிக்கல. இப்போ தான் வந்து வந்திருக்கிறாங்க வீட்டுக்கே. இப்போ தான் வந்து காலையில் சாப்பாடே சாப்பிட்டாங்க. போ போய் விளையாடுப்போம். அதனால் அதனால் வந்து நானும் ஊருக்கு போயிட்டேன்னா எங்கள் அம்மா ஒருத்தரும் வந்து சமாளிக்க முடியாது. வீட்டு வேலை செய்வாங்களா என்ன பண்ணுவாங்களோ தெரியல. சரி, அதனால் இப்போது ஈவினிங் ஆயிடுச்சா, ஈவினிங் போயிட்டு நாளைக்கு ஈவினிங்குள்ளே வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் காலையில் ஏதோ நான் சமைச்சு வச்சதுனால இப்போ வந்து சாப்பிட்டாங்க. நான் இல்லைன்னா அவங்க வந்து சமைச்சு சாப்பிட்ணும். நாளைக்கு வந்து ஈவினிங் வந்துடுவோம். அவங்களும் சின்ன வெங்காயம் வேணும், மிளகாய் வேணும், அப்புறம் சர்க்கரை வேணும் அப்படின்னு நிறைய சொல்லியிருக்கிறாங்க. அதனால் வந்து அதையும் எடுத்துகிட்டு போய் பார்த்துட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பெரியப்பாவும் கேட்டுகிட்டே இருக்கிறாராம்மா. அதனால் கிளம்பிட்டோம். சக்தி வந்து ஒர்க்குக்கு போயிட்டு வந்து கூட்டிகிட்டு போகிறேன்னு சொல்லி சொன்னாங்க. இல்லைன்னா பஸ்ஸில் கிளம்பியிருப்பேன். இன்னும் காணோம், வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். வீடியோ போட்டே ரெண்டு மூணு நாள் ஆயிடுச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ எடுக்கிறதும் இல்லை, போடுறதும் இல்லை. என்னென்னே தெரியல, மைண்டு ஃப்ரீயாகவே இருக்க மாட்டேங்குது. ஏதாவது ஒன்று நினச்சிட்டு யோசனை பண்ணிட்டு குழப்பிக்கிட்டு என்னென்ன தெரில. உடல் அளவுலையும் மனதளவுலையும் சோர்வாயிட்டேன் நான் ரொம்ப. என்ன ஆச்சுன்னு எனக்கே தெரிய மாட்டேங்குது, கண்டுபிடிக்கவே முடியல, அந்த அளவுக்கு இருக்குது. ஓகே, இனிமேல் தொடர்ந்து வீடியோஸ் வரும் பாருங்கள். வாங்க இப்போ அப்படியே கண்டினியூ பண்ணலாம். பெரிய இந்த விளாக் அப்படியே வந்தோடனே கிளம்பி போயிட்டு இன்றைக்கி வந்து பன் பரோட்டா வாங்கிட்டு போகலான்ட்டு இருக்கிறேன். பெரியம்மாவும் பரோட்டா சாப்பிட்ருக்கவே மாட்டாங்க. பரோட்டா நம்ம வாங்கிட்டு போனால் தானே. அதனால் இன்றைக்கி கோபி போயிட்டு பரோட்டா வாங்கிட்டு, நாங்கள் கூட ரெண்டு நாளாக சாப்பிட்டோம். நேற்று கூட சக்தி வாங்கிட்டு வந்து கொடுத்தாங்க. பரோட்டா அதிகமாக சாப்பிடக்கூடாது. சரி பெரியம்மாவுக்கு வாங்கிட்டு போகலாமே இன்றைக்கி அப்படின்ட்டு பன் பரோட்டா அது கொஞ்சம் சாஃப்டாக இருக்கும்ல, கோபி போயிட்டு வாங்கிட்டு போயிட்டு நாளைக்கு வந்து நான்வெஜ் எடுத்து கொடுக்கணும். அவங்க சரியாக எடுத்து சாப்பிடவே மாட்டாங்க. நாம் இல்லைன்னா ஒரு கால் கிலோ எடுப்பாங்க, அதுவும் பெரியப்பாக்கே கொடுத்துருவா. அப்படி எங்கள் பெரியம்மா சாப்பிடவே மாட்டாங்க. அதனால நாளைக்கு போயிட்டு நான்வெஜ்ஜும் எடுத்து சமைச்சு கொடுத்துட்டு பார்த்துட்டு வந்துடலாம். அவங்களுக்கும் நம்மளை விட்டால் வேறு யாரும் இல்லை. அதனால் அங்கேயும் பார்த்து தானே ஆகணும். கிளம்பியாச்சு. அந்த விளாக் தான் நீ பார்க்க போகிறீங்க. ஓகே வாங்க அப்படியே கண்டினியூவாக பார்க்கலாம்.
ஆ?
கோபி டிராஃபிக்.
அந்த பக்கம் வாங்கணும். நாம அந்த பக்கம் ஏறிட்டு சைடு மேல அடிச்சு போனாங்க.
ம்
ஆ, அவ்வளோ முடியுதா போதும்.
இப்போ வந்து பங்களாபுதூர் எருமைக்குட்டை வந்தாச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். நைட் நேரம் எப்படி இருக்குதுன்னு பாருங்க, இப்படிதான் இருக்கு. தெரியுமா? கரெக்டாக ஃபோன் பண்ணியாச்சு. வழி மேல் விழி வைத்து காத்திருப்பார். பக்கத்து வீட்டில் டிவி பார்த்துட்டு இருப்பேன், வந்துருங்க அப்படிங்கிறது.
என்ன கல்லு ரொம்ப பெரிய கிடக்குது அப்பா சாமி.
ஓட்டு போடுறாங்க, கேட்குறாங்களா இல்லைன்னு தெரியலப்பா. இல்லை கீழே விழுகுதுடா ஃபோனு.
லைட் அடிக்காத எனக்கு கண்ணு தெரியுது.
இந்த லைட்டு உனக்கு கண்ணு கூசுதா? அந்த கேட்டை பூட்டி இருக்குமே. ஆ பாருங்க, இந்த கேட்டை வேற. இந்த நாய் இந்த சந்துலேயே ஈஸியாக போய்க்குது.
இறங்கு.
இதுவே பூட்டி வச்சுக்கிறது தெரியும். பாருங்க, பெரியப்பா தூங்கிட்டு இருக்கிறாரு. பெரியம்மா சொன்ன மாதிரியே பக்கத்து வீட்டுக்கு டிவி பார்க்கறக்கு அந்த வீட்டுக்கு போயிட்டாங்க. வர சொல்ல வேண்டியதுதான். இவர் உள்ளே வந்து படுனா படுக்க மாட்டேங்கிறாரு. பெட்ஷீட் கொடுக்காம இங்கே பாருங்க, வேட்டியை போர்த்தி விட்டுருக்குது. ஃப்ரெண்ட்ஸ் வந்தாச்சு, சாப்பிட்றோம். ரொம்ப பசி, போய் பெரியம்மாவை கூட்டிகிட்டு வந்துட்டு சாப்பிட்லாம். உங்கள் வீட்டிலலாம் என்ன ஸ்பெஷல் அப்படின்னு சொல்லி சொல்லுங்கள். ரைஸே நான் சாப்பிட மாட்டேங்க ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு பிடிக்கவே பிடிக்காது. இப்போ என்னன்னு தெரியல, ரீசெண்டாக ரைஸ் சாப்பிட்டுட்டு இருக்கிறேன். ஓகே, பெரியம்மாவை கூட்டிகிட்டு வந்துட்டு அப்புறம் பார்க்கலாம். இங்கே பாருங்க, எங்கள் பெரியம்மாவை மட்டும் எப்போ வந்தாலும் கிச்சன் நீட் அண்ட் க்ளீன் தான். ச்சே, எப்படிதான் அப்படி அடுப்பு வாங்கி எவ்வளோ வருஷம் ஆச்சு தெரியுங்களா? நான் கல்யாணம் முடிக்கிறதுக்கு முன்னாடி வாங்கினதுன்னு நினைக்கிறேன். எப்படி புதுசு மாதிரியே வச்சிருக்கிற, அப்படி ஒரு துளி மாற்றம் இல்லை. இது மட்டும் எங்கள் பெரியம்மாட்டிருந்து கற்றுக்க வேண்டிய விஷயம் எல்லாருமே. பாருங்க, தண்ணி பிடிச்சி எவ்வளோ அழகாக மூடி வச்சிருக்காங்க. சொம்புல கூட பிடிச்சி வச்சிருவாங்க எப்பவுமே. பாருங்க, டம்ளர்ல இங்கே பாருங்க, காய்கறி நீட் அண்ட் க்ளீனாக. இந்த வெங்காயமெல்லாம் வாங்கினா சருகை பொசுக்கி நீட்டாக போட்டு இங்கே பாருங்க. சே, பார்க்கும்போது இவ்வளோ அழகாக இருக்குது. நம்மளால கூட இந்த அளவுக்கு முடியாது.
கொஞ்சமா குடி, கொஞ்சமா குடி, ரெண்டு படுத்துருக்கு.
வந்துட்டாங்க மேடம், வந்துட்டாங்க மேடம். பார்த்தீங்களா தலையில் கனகாமரம் பூ பார்த்தீங்களா? பயங்கரம்.
கொஞ்சமா குடி, அந்த கொஞ்சம் குடி என்ன மட்டுக்கு பாய் போட்டு படுக்கு, எந்திரி, பாய் போட்டு படுக்கல.
சாப்பாடு போட்டு கொடுக்கலாம் பெரியம்மாவுக்கும்.
அதான் வரேன் உங்களுக்கு.
ஆமா சாமி.
சாப்பிடலாம், நீயும் சாப்பிடு.
போய் சாப்பிடு போங்க நீங்கள். ஏனாலும் சாப்பிட்டுங்க, நீங்கள் சாப்பிடுங்க.
வாங்கிட்டு வந்து வாங்கிட்டு வந்துட்டேன் வாங்க.
ஏ நீங்கள் காலையில் மத்தியானம் சாப்பிட்டது, நாங்களாம் மூணு மட்டும் சாப்பிட்டாச்சு.
பரவாயில்ல வாங்க, கை கழுவிட்டு வா.
ஏன் கை கழுவிட்டீங்க? நீங்கள் கை கழுவி சாப்பிடுங்க.
நீ வா.
எனக்கு வேணாம், நீங்கள் சாப்பிட்டு.
போட்டு கொடுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்க, சூடாக செம்மையாக இருக்கா? இது வந்து எனக்கு காரம் நல்லா போட்டு வாங்கிட்டு வர சொன்னேன் தனியாக. இது வந்து மற்றவங்களுக்கு கலர் பார்த்தா உங்களுக்கு தெரியும். வாங்க சாப்பிடலாம் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க சாப்பிடலாம். ஆஃப் பண்ணி ஆராதனா அப்பா சூப்பராக இருக்குது காரமா. ம் காரம் போட்டு வாங்கிட்டு வர சொன்னா அதே மாதிரி உங்க அப்பா காரம் போட்டு செம்ம டேஸ்டா இருக்குங்க. உங்க வீட்டில் என்ன சமையல்னு சொல்லுங்க. இது வந்து பெரியமாக்கு காரம் கம்மியா போட்டு பெரியமாக்கு சுகாசுன்னு, அவங்க அப்பாவுக்கு தோசை, ஆராதனா குட்டிக்கும் சாப்பாடு. ஆராதனா ம் இது காரம் அதிகமாக போட்டது, இது காரம் கம்மியாக போட்டது. உங்களுக்கே வித்தியாசம் தெரியுதா கலரு? ஆனால் உண்மையாலுமே சூப்பராக இருக்குதுங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க, சாப்பிடு சாப்பிடுன்னு சொல்லி ஏதோ கொஞ்சமாக சாப்பிட்டா அப்படி. அதுக்கே நடை பார்த்தீங்களா? நடையா இது நடையா? சுகாஸ் சாப்பிட்டது, அவங்க அப்பா சாப்பிட்டது. நான் தட்டை கழுவுறேன்ட்டு எடுத்துகிட்டு வந்தவளை வந்து கையை பிடிச்சி பிடுங்கி எடுத்துகிட்டு போகிறா அப்படி. எப்போவுமே இப்படி தாங்க ஃப்ரெண்ட்ஸ் எங்கள் பெரியம்மா.
இப்பதான் ரெண்டு பெருசா வந்துருக்கு.
ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், வயிறு முட்டை முட்டை சாப்பிட்டாச்சு. காரம் போட்டு செஞ்சதுனால எனக்கு பிடிச்சிருந்துச்சி, சூடாமல் இருந்துச்சா சாப்பிட்டேன்.
யாரு?
ஓகே, நீங்களாம் சாப்பிட்டீங்களா அப்படின்னு சொல்லி கமெண்டில் சொல்லுங்கள். இனிமேல் தொடர்ந்து வீடியோ வரும். இப்போல்லாம் வீடியோ நான் முன்ன மாதிரி தொடர்ந்து போடுறதே இல்லை, இனிமேல் வரும்.
பொம்மை செல்லுக்கு சார்ஜ் பண்ணது கூட என்ன பண்ணிட்டா?
ஓகே, நீங்களும் பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நைட்டி கலெக்ஷன்லாம் நம்மக்கிட்ட இருக்குது, டபுள் எக்ஸ்எல் இருக்குது. வேணுங்கிறவங்க வாட்ஸ்அப் பண்ணுங்கள், நான் கலர்ஸ் அனுப்பி வைக்கிறேன். சரிங்களா?
கேம் எல்லாம் அத்தனை ஏற்றக்கூடாது செல்லுக்கு.
அனைவருக்கும் இனிய இரவு வணக்கம். அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். Bye friends.
சொல்லி சொல்லி ஏற்றி ஏற்றி.